ஸோ இப்போ நீங்க வந்து ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுடைய மேல உங்களுக்கு ப்ரமோஷன் கொடுக்குற இடத்துல வந்து இப்போ ஒருத்தவங்க இருக்கிறாங்க, இல்லைன்னா வந்து உங்க ப்ரமோஷனுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு ஒரு இடத்துல வந்து இந்த மூணு ராசியை சேர்ந்த யாரோ ஒருத்தங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு துலாம் ராசிக்காரங்க இருக்கிறாங்க. நீங்க வந்து அவங்க கிட்ட ரொம்ப நல்லா வந்து ஒரு பேர் வாங்கியிருக்கிறீங்க, ஒரு நல்ல பாண்டிங் உங்களுக்கு இருக்கு, அவங்க சொன்னாங்க, நீங்க வந்து எக்ஸ்ட்ரா எஃபோர்ட்ஸ் எல்லாம் போட்டு வேலை எல்லாம் செஞ்சு கொடுத்துருப்பீங்க. ஆஹ் ஏதோ ஒரு ஒரு ஃபைனலா வந்து ப்ரொமோஷனுக்கு உங்களுடைய பேரை வந்து அவர் ரெக்கமெண்ட் பண்ணணும். அந்த நேரத்துல பார்த்தோம்னா வேற யாராவது ஒரு ப்ரெஷரின் பேர்ல இவங்க வந்து வேற ஒருத்தவங்களுடைய பேரை அதுல வந்து போட வேண்டிய சுச்சுவேஷன் அவங்களுக்கு வந்துரும். அவங்க வந்து வேணும்னே உங்களுக்கு வந்து கெட்டது பண்ணணும், பிளான் பண்ணி இவனை நம்ம தூக்கணும், அந்த மாதிரிலாம் அவங்க நினைக்க மாட்டாங்க. உங்களுக்கு நல்லதே அவங்க பண்ணணும்னு நினைச்சாலும் அந்த நேரத்துல ஒரு ஹையர் பொசிஷன்ல இருக்கிறவங்க இந்த மாதிரி ப்ரெஷர் பண்றாங்க, ஸோ வந்து நான் இவங்க பேரை சஜஸ்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு, என்ன மன்னிச்சுக்கோப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. வேற வழி இல்லை இல்லையா அந்த சுச்சுவேஷன் நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா. சோ இந்த மாதிரி உங்க லைஃப்ல இந்த மூணு ராசியை சேர்ந்தவங்க உங்களுக்கு வந்து நல்லது பண்ணுவாங்க, இவங்களை டிபெண்ட் பண்ணி நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி நீங்க இருந்தீங்கன்னா அதுல வந்து பெரிய அளவு பெனிஃபிட் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்காது. அதுக்காக அவங்க கெட்டவங்கன்னு நான் சொல்லல, ஆனா அவங்க அவங்க நினைச்சாங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி நல்லது பண்ண முடியாத சூழ்நிலைகள் சில நேரத்துல வரும்னு நான் சொல்றேன்.